இப்போ கரெக்டா? எல்லாம் எடுக்கிறதெல்லாம் நல்லா அழகாக தான் எடுக்கிறீங்க, ஆனால் ஒளிபரப்பு செய்கிறதெல்லாம் எடிட் பண்ணிடுறீங்க. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்டு நான்கு ஆண்டுகள் நிதிநிலை அறிக்கை அறிவிக்கப்பட்டு இப்பொழுது ஐந்தாவது ஆண்டாக நிதிநிலை அறிக்கை சட்டமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த நான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு புதிய பெரிய திட்டம் அறிவிக்கப்படவில்லை. இன்றைய தினம் பட்ஜெட்டில் நிறைய புதிய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த திட்டத்திற்கு தேவை நிதி எங்கே இருந்து கிடைக்கும் என்று தெரியவில்லை. ஒன்று. இரண்டாவது, திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக சார்பாக சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள். அதில் சுமார் பதினஞ்சு சதவீத அறிவிப்புகள் கூட நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் தொண்ணூற்றி ஐந்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டிருக்கின்றார். அதில் நிறைவேற்றப்படாத சிலவற்றை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிப்பை கொடுத்தார்கள். அதற்கு பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்கு என்று சொன்னார். இந்த ரகசியம் என்ன என்று இதுவரை தெரிவிக்கவே இல்லை.